Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு காயின் வாங்குறது லாபமா நஷ்டமா அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து சேமிப்புன்ற ஒரு பழக்கம் வந்து நமக்கு இருந்தால் மட்டும்தான் வந்து எதுலையாவது ஒன்றுத்தில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அதே போல் வந்து வாங்கி நம்மளால சேமித்து வைக்க முடியும். நிறைய பேருடைய கமெண்ட்டை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நான் பார்க்குறேன். எனக்கு வந்து கமெண்ட் பண்ணும்பொழுது அவங்களுடைய கமெண்ட்டு படிக்கும்போது ரொம்ப எமோஷ்னலாகவே நான் ஃபீல் பண்ணுறேன். கடவுளை இவங்களை நல்லபடியாக வந்து வைங்க, இவங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஒவ்வொரு நாளும் சாமி கும்பிடும் போது அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிஸ்டர் எங்களால் சேமிக்கவே முடியல. சேமிக்க முடியாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு எந்த விதமான வந்து சப்போர்ட்டுமே பண்ணுறது கிடையாது, எங்களுக்கு அமௌண்ட் எதுவுமே கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கண்ணீர் விடுற மாதிரி வந்து கமெண்ட்டுங்களை வந்து போடுறாங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. சிஸ்டர் நீங்கள் அதுக்காகலாம் ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளால் எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியும். இந்த உலகத்தில் சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இது போல் வந்து நிறைய கமெண்ட்டு நான் பார்த்துருக்கேன். அதில் எனக்கு எமோஷ்னலாக ஒரு சிஸ்டர் போட்ட கமெண்ட் வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அந்த சிஸ்டரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியலையா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து எதுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்றாரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. என்னால் எப்படி சிஸ்டர் சேமிக்க முடியும், ஆனால் எனக்கு சேமிக்கணுன்ற ஆசைகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு ஒரு டேலண்ட் வந்து கண்டிப்பாகவே ஒளிஞ்சிருக்கும் சிஸ்டர். நீங்கள் அதனால் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலுமே வந்து உங்களால் என்ன முடியுது, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய டேலண்ட்டை நல்லா வளர்த்துக்குங்க. ஒரு ரூபா கூட நம்ம வச்சுக்கலாம், ஒரு 1 ரூபி காயின் கூட எடுத்துக்கோங்களேன். அதை கூட வந்து ரெகுலராகவே வந்து நீங்கள் சேமிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா 100 MG coin கூட நீங்கள் வாங்கலாம் சிஸ்டர். அதனால நீங்கள் வருத்தமே படாதீங்க. என்னால் கோல்டு சேர்க்க முடியல, என்னால் வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு நாள்னா ஒரு நாள் வந்து நீங்களுமே வந்து எல்லா வகையிலுமே வந்து சேமிப்புன்றது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்களுக்கும் ஒரு இன்கம் வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு. இது வந்து என்னுடைய பர்சனலாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுவுமே வந்து தோர்ந்து உட்கார்ந்துடாதீங்க. கண்டிப்பாக வந்து டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியில் வந்து நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே பரவாயில்ல, வெளியே போய் என்னால் ஒர்க் பண்ண முடியல, குழந்தை வச்சிருக்கேன் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. குழந்தை இருந்தாலுமே வந்து வீட்டில் இருந்து செய்கிற வேலைகள் நிறைய வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளில் வந்து நிறைய வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரியில் வந்து உங்களால் என்ன முடியும், ஒரு குக்கிங் பண்ணி தர முடியுமா, இல்லை வந்து 4 பேருக்கு வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு 4 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்க முடியுமா, அதனால இன்கம் எடுக்கலாமா, இல்லை நம்மளுக்கு வந்து வீட்லேயே ஒரு ஒரு பொருளை வந்து மேக் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டேலண்ட்டை வந்து நீங்கள் வளர்த்துக்குங்க. அந்த மாதிரி வளர்த்துக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வர இன்கம்மை வச்சு கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிடலாம். உங்கள் ஹஸ்பண்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம கையிலேயே வந்து நமக்கு நிறைய தொழில்கள் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின் வந்து எப்படி வாங்கினா நல்லது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நகை ரேட்டு வந்து அதிகமாக போயிட்டுருக்கிற இப்போ காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம ஜுவல்ஸு வாங்குறது பதிலாக இந்த மாதிரி நம்ம கோல்டு காயினாக வாங்கி சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா யாருக்கு கிட்டேயுமே வந்து நம்ம கையேந்தி நிற்காம நம்ம ரிலேட்டிவ்ஸ் கிட்டெல்லாம் வந்து சொந்தக்காரங்க அப்படின்றவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வேஸ்ட்டாக தான் தெரியுறாங்க. நம்ம என்னதான் அவங்களுக்கு போய் நம்ம நல்லது செஞ்சுட்டு வந்தாலுமே, நம்ம என்னதான் அவங்களுக்கு வந்து அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு நம்ம வந்தாலுமே நம்மளை பற்றி பின்னாடி பேசுறதும் நம்மளை புறம் பேசுறதுமா தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் சொந்தக்காரங்க. நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படின்னா கூட நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. அதனால வந்து நான் உங்களுக்கு வந்து இன்கமோ உங்கள் கையில் எந்த ஒரு சேவிங்ஸோ உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா யாருமே வந்து உங்களை மதிக்க மாட்டாங்க. அதனால உங்கள் கையில் இருக்கிற ஒரு ஒரு சின்ன தொகையாக இருந்தாலுமே வந்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. அந்த உண்டியல் சேவிங்ஸ் மூலியமா வந்து தங்கங்கள் வாங்கி சேமிச்சு வைங்க. இல்லை வேற எதுலனா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இதுதான் நல்லது. ஏன்னா நம்ம யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கிற நிலமை நமக்கு வரக்கூடாது. நமக்கு ஒரு மெடிக்கல் ரீதியாக கூட நம்ம கிட்ட ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு அமௌண்ட்டு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம அது இல்லாதனால வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை நான் பார்த்துருக்கிறேன். ரொம்பவே கஷ்டத்துக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி கஷ்டங்கள் நம்ம கொண்டு வராமல் நம்ம வந்து கொஞ்சம் சிறுக சிறுகமாக சேர்த்து வச்சு நம்மளால தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். சொந்தக்காரங்க அவங்க கொடுப்பாங்க, இவங்க கிட்ட கடன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு வராமல் நம்ம வந்து சேமித்து வச்சுக்கிறது நல்லது. என்னை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்மளால என்ன முடியுதோ அதை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வேலை தான் அப்படின்றத பார்க்காம எந்த வேலையாக இருந்தாலுமே நம்ம செய்யலாம். அதாவது வந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யலாம். வீட்டில் இருந்து குக் பண்ணி கொடுக்குறதோ இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறது கூட, அந்த அதாவது வந்து இந்த ப்ளே ஸ்கூல் மாதிரி கூட வீட்டில் வந்து குழந்தைங்கள கொண்டு வந்து இப்போ நிறைய பேர் வந்து ஜாப்புக்கு போகிறவங்களுடைய குழந்தைய கொண்டு வந்து வச்சு கூட அதில் இன்கம் பண்ணலாம், ரைட்டிங் ஒர்க் பண்ணலாம். எல்லா வேலையுமே நம்மளால முடியுங்க. அது மாதிரி பண்ணி நீங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக தங்கத்தை வாங்கி சேமிச்சு வைங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து கோல்டு காயினாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் என்ன அப்படின்னா கோல்டு காயின் தான் நான் வாங்குவேன். என்னோட ஜுவல்லரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறது போதும். நம்ம வந்து கோல்டு காயின் வாங்குறது வந்து நமக்கு வந்து லாபம் எப்படி வரும் அப்படின்னா, லாங் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். அதுவே வந்து நீங்கள் சீக்கிரமாக கோல்டு காயினை நீங்கள் வாங்கிட்டு 6 மாசத்துல சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபமே கொடுக்காது. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு ஒரு 3 வருஷமாவது வந்து வாங்கி சேமித்து வச்சுட்டு, தங்கம் விலை இப்போ வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏறிட்டே போகுது. அந்த மாதிரி ஏறிட்டு இருக்கிற டைமில் வந்து நீங்கள் சேல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் வந்து நீங்கள் எடுக்கலாம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் எடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஜுவல்லரியாக வாங்கி வச்சிங்க அப்படின்னா வேஸ்டேஜில் வந்து உங்களுக்கு அதிக பணம் போகும். இது வந்து 2%, அதாவது வந்து 1% வேஸ்டேஜில் நீங்கள் வாங்கி முடிச்சிடலாம். ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு காயினாவது வாங்கணும் அப்படின்னு உங்களுடைய டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதத்தில் இத்தனை காயின் வாங்கிடணும் அப்படின்ட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு தான் இவ்வளோ காயின் வாங்கி நான் சேமித்து வச்சுருக்கேன். நான் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் எதுக்கு கொடுப்பேன் அப்படின்னா கோல்டு காயினுக்கு தான் கொடுப்பேன். எப்பொழுதுமே நான் வந்து கோல்டு காயின் வாங்கி அதிகமாக சேமித்து வச்சுட்டே இருப்பேன். எனக்கு ஜுவல்ஸு மேலெல்லாம் அவ்வளோவா ஆசையே கிடையாது. ஏன்னா நம்ம ஜுவல்ஸு வாங்குறதுனால நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. நம்ம வந்து அது போடுவோம், அது போட்டாலுமே வந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது மறுபடியும் பழசாகும். இதுவே வந்து நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி வச்சுட்டு நீங்கள் லாங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நான் வந்து 2 கிராமு 1 கிராமு அந்த மாதிரி வந்து எப்பொழுதுமே வந்து சேமித்து வச்சுக்கிட்டே இருப்பேன். உங்களால் வந்து அதிகப்படியான காயின்ஸ் வாங்க முடியல அப்படின்னாலும் ஒரு கிராம் காயின்ஸாவது அட்லீஸ்ட் நீங்கள் வாங்கியாவது வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து கண்டிப்பாகவே வந்து சேரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கிராம் காயின்ஸ் இதெல்லாமே. இந்த மாதிரி வந்து மரப்பெட்டியில தான் வந்து காயின்ஸ் எல்லாமே வந்து நான் சேமித்து வச்சுப்பேன். அதுக்கடுத்தது வந்து இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, தங்கம் மயிலில் நான் வந்து டிஜி கோல்டில் சேமித்து வச்ச காயின்ஸு. இது எத்தனை கிராம்ஸ் காயின்ஸுன்றது உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன். நான் இந்த மாதிரி தாங்க என்னோடய காயின்ஸ் எல்லாமே வந்து வாங்கி நான் சேமித்து வச்சுருக்கேன். நான் எவ்வளோ காயின்ஸ் வாங்கி சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்றது இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாகவே வந்து நான் உங்களுக்கு அது கொடுக்குறேன். இதுலேயுமே அதே மாதிரி தான் 2 கிராம் கோல்டு காயின் இது. இது எல்லாமே வந்து 2 கிராமில் வாங்கின கோல்டு காயினு. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது சார், இது 1 கிராம் கோல்டு காயினு, இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சது தான் 2 கிராம் கோல்டு காயினு. இந்த மாதிரி என்னால் முடிஞ்சது என்னுடைய அமௌண்ட்டை வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கி சேமித்து வச்சுருக்கேன். இது நான் இப்போதைக்கு வந்து நான் சேல் பண்ண போகிறதில்ல. இது வந்து லாங் டைமாக தான் நான் சேல் பண்ண போகிறேன். நீங்களுமே அந்த மாதிரி சேல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து எல்லாமே சாத்தியப்படுத்த முடியும். இதில் வந்து தங்க மயிலில் வாங்கின அந்த காயினு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காயின் தான். நான் எனக்கு சேமிப்பு வரணும் ஆசை வரும்பொழுது வாங்கின இந்த கோல்டு காயின் தான். இது வந்து ஒரு லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். இது வாங்கின ராசியே என்னவோ தெரியல, கோல்டு காயினாக வாங்கிட்டே இருக்கேன் நான். இந்த மாதிரி நம்மளால் முடியாதது ஒன்றுமே இல்லைங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களுமே வந்து கோல்டு காயினாக வாங்கி சேமித்து வைங்க. இதெல்லாமே உங்களுக்கு தெரியும், வெள்ளி காயின்ஸு. வெள்ளியில் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை தான் கொடுக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவுபடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய என்ன சொல்லணுமோ என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்மளோட சேனலில் வரத்துக்கு நீங்களுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.